அகநானூறு பாடல். பாலை மகளை நினைந்து உருகும் தாய் திணை பாலை. துறை மகட்போக்கிய தாய் சொல்லியது. பாடியவர்: கயமனார். பாடப்பட்டவர்: குறிப்பிடப்படவில்லை. சீர் கெழு வியன் நகர்ச் சிலம்பு நகை எலி. உரை ஆயமொடு பந்து சிறிது எறியினும். வாராயோ என்று ஏத்தி பேர் இலைப். பகன்றை வால் மலர் பனி நிறைந்தது போல். பால் பெய் வள்ளம் சால்கை பற்றி. என் பாடு உண்டனை ஆயின் ஒரு கால். நுந்தை பாடும் உண்டு என்று ஊட்டி. பிறந்ததற் கொண்டும் சிறந்தவை செய்து. யான் நலம் புனைந்து எடுத்த என் பொலந்தொடி குறுமகள். அறனிலாதவனோடு இறந்தனள் இனி என. மறந்து அமைந்து இரா நெஞ்சம் நோவென். பொன் வார்ந்தன்ன வை வால் எயிற்றுச். செந்நாய் வெரீஇய புகர் உழை ஒறுத்தல். புரி அரை விழவின் புன் புற விளைபுழல். அழல் எறி கோடை தூக்கலின். கோவலர் குழல் என நினையும் நீர் இல் நீள் இடை. மடத்தகை மெலியச் சானை. நடக்கும் கொல் என நோவல் யான். தலைவி ஒருத்தி முன்பு சீரும் சிறப்புமிக்க வீட்டில் சிலம்புகள் ஒலிக்க நடந்து திரிந்தாள். தோழியர் கூட்டத்துடன் பந்து விளையாடினாள். அப்போது அவளை அழைத்து பெரிய இலைகளைக் கொண்ட பகன்றை மரத்தின் வெண்மையான மலரில் பனி நிறைந்திருப்பது போல பாலில் நனைத்த உணவை ஊட்டி, நீ உண்டால் உன் தந்தைக்கும் கொஞ்சம் கொடுப்பேன் என்று அன்போடு பரிமாறினாள். அப்படிப்பட்ட என் மகள், பிறந்ததிலிருந்து நல்ல முறையில் வளர்த்து அழகுபடுத்தி எடுத்த பொன் வளையல் அணிந்த என் மகள் இப்போது அறமில்லாத ஒருவனுடன் சென்று விட்டாள். அதை நினைத்து வருந்தாமல் இருக்க முடியாத என் நெஞ்சத்தை நொந்து கொள்கிறேன். மேலும் பொன் போன்ற வெண்மையான பற்களை உடைய செந்நாய்க்கு பயந்த புள்ளி மான்கள் பொரிந்த அடிமரத்தை உடைய புளிப்பில்லாத காட்டு பலா மரத்தின் ஓட்டைகளை நெருப்பு போல் சுடும் கோடைக்காற்று அடிப்பதால் கோவலர்கள் ஊதும் குழல் போல ஒலிக்கும் நீரற்ற நீண்ட வழியில் மென்மையான உடல் மெலிய நடந்து செல்கிறாளோ என்று நான் வருந்துகிறேன். இந்நூல் ஒரு தாயின் மனவேதனையை சித்தரிக்கிறது. தன் மகள் சிறு வயதில் விளையாடியது, உணவு ஊட்டியது போன்ற நினைவுகளை அசை போடுகிறாள். ஆனால் அவள் அறமில்லாதவனோடு இருந்துவிட்டாள் என்பதை எண்ணி மனம் மருகுகிறாள். பாலைவனத்தில் தன் மகள் தவிக்கும் காட்சியை நினைத்து அவள் உடல் மெலிந்து நடப்பதை எண்ணி துயருகிறாள். மகளைப் பற்றிய ஏக்கமும் அவள் நிலையை நினைத்து பரிதவிக்கும் தாயின் மன ஓலமும் கவிதையில் விரவி உள்ளன.